சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாக்பாட் அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரப்போகுது. இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்க போகிறாங்க, ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருக்குமேவா, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் இனிமே நம்ம போடுற வீடியோஸில் ஒரு விடுகதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடுங்கலாம் ஆனால் நட முடியாது அகெயின். ஸோ இதற்கு என்ன விடை அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே மூத்த குடிமக்களுக்காக நிறைய வகையான சலுகைகள் அறிவிப்புகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இலவசமாக பேருந்து பயணம் அப்படின்றதும் அடங்கும். இந்த நிலையில ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து மூத்த குடிமக்களுக்குமே வீடு வீடாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்ய போகிறோம் அப்படின்ற தகவலை இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதுவும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரப்போகுது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களின் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்பங்கள் பயன்பெற உள்ளனர். ஸோ நீங்கள் 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் தலைவராக உங்களோட ரேஷன் அட்டையில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு அனைத்திற்குமே இலவசமாக வீடு தேடி ரேஷன் பொருட்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வகை குடும்பத்துக்கும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும். மொத்தம் 21.70 லட்சம் பயனாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மின்னணு எடை தராசு, EPOS இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் நியாய விலை கடை விற்பனையாளர்கள் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வீடுகளிலே வழங்குவர். இனிமே மாதத்தோட ரெண்டாவது வாரமான சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து வீடு தேடியே இலவசமாக ரேஷன் பொருட்களை எடுத்துட்டு வந்து விநியோகம் செய்ய போகிறாங்க. இது எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வருகின்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல்வர் mkstalin அவர்கள் வந்து திறந்து வைக்க இருக்கிறாரு இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்றத. இது வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி ரேஷன் பொருட்களை வழங்க போகிறாங்க அப்படின்ற எந்த டீட்டெயிலும் இப்போ வரையும் அறிவிக்கலை. ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்தால் தான் இதை பற்றின முழு விளக்கம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயதான அனைவருக்குமே அங்கீகார சான்று அப்படின்ற ஒன்று வாங்குறது மூலமாக அது மூலமாக இலவசமாக ரேஷன் பொருட்களை வீடு தேடி கொண்டு வந்து விநியோகம் செய்வாங்க அப்படின்றது தெரியும். ஆனால் இதற்கு மேலே சேம் அதே ப்ராசஸை கொண்டு வந்து தான் இந்த தாயுமானவர் திட்டம் வந்து அமலாக போகுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சூப்பரான அறிவிப்பு. எல்லாருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் என்னென்ன தேவைப்படுது ஆவணங்கள் அப்படின்ற எல்லா விவரங்களையும் அப் டு டேட் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் நான் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதற்கான ஆன்சர் வந்து தலைமுடி. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.